அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா?
சாதிக்.
சாரி, நீங்க விளையாட வந்திருக்கீங்களா?
என் மகனார் வந்திருக்காரு உமர், அவரோட நான் வந்திருக்கேன் கூட வந்திருக்கேன்.
சரி, ஓகே ஓகே. அவரை கூப்பிட்டுட்டு நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இன்ஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். சரி, ஓகே. நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். அல்லாஹ் தன் திருமறையில பார்வை உள்ளவர்களும் பார்வையற்றவரும் ஒருபொழுதும் சமமாக மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்கு சொல்றேன்.
ம் ம்
என்ன விஷயம் தெரியும்?
பார்வை உள்ளவர்
குருடரும் பார்வை உள்ளவரும் சமமாவார்களா அப்படின்ற மாதிரி அல்லாஹ் கேட்கிறான்.
ஆ
அது என்ன விஷயத்துக்கா?
முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் சமமாவார்கள். அதாவது அல்லாஹ்வை வணங்குபவர்களும் அல்லாஹ்வை வணங்காதவர்களும் ஈக்குவல் ஆவார்களா? அதே போல் இல்மு இருக்கிறவங்களும் இல்மு இல்லாதவங்களும் ஈக்குவல் ஆவாங்களான்னு சொல்லி சொல்கிறான்னு நினைக்கிறேன்.
சரி சரி, ஓகே ஓகே. அதாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்க சொன்னதுக்கு பொ- பொருந்துற மாதிரி தான் இருக்கும்.
ஆ
அதாவது இது வந்து இறை மறுப்பாளருக்கு சொல்லக்கூடிய செய்திகள் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்றாங்க, நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வின் கருவூலங்களை நான் அறிவேன் என்பதாக நீங்கள் எண்ணுகிறீர்களா? மறைவானதை நான் அறிவேன் என்பதாக நீங்கள் எண்ணுகிறீர்களா? மக்கள்கிட்ட மறைவானது எனக்கு தெரியாது, நபிக்கு சொல்ல சொல்றான்.
ஆ ஆ ஆ
அல்லாஹ்வுடைய கருவூலங்கள்னா என்னன்னா அல்லாஹ்வுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், மறைவான விஷயங்கள் நான் அறிய மாட்டேன் அப்படின்றத சொல்லிட்டு, மேலும் நான் வானவர்களும் இல்லை, நபி கிட்ட சொல்ல சொல்றான், வானவர்கள் வானவர்கள் நம்ம கிட்ட இருக்காங்களா இல்லையா, வானவர்கள்ல ஒருவர் அல்ல அப்படின்றத மக்களுக்கு சொல்லிட்டு முக்கியமான விஷயத்தை நீங்க எடுத்து சொல்லுங்க.
ம் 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 ம்
என் இறைவன் எனக்கு அருளியதை, என் இறைவன் எனக்கு அறிவித்ததை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது என்பதாக இந்த மக்களிடம் சொல்லுங்க.
ம் ம்
எல்லாத்துக்கும் அல்லாஹ் நான் தான், நான் சொல்றது மட்டும்தான். இந்த நபியாக இருந்தாலும் சரி, ஏனைய எந்த ஒரு மக்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நாடியது மட்டும்தான் அப்படின்றத நீங்க இந்த மக்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான், பார்வையுள்ளவர்களும் பார்வையற்றவர்களும் குருடரும் பார்வையுள்ளவரும் சமமாவார்களா?
ம் ஆ ஆ ம் புரியுது.
இப்ப எத்தனையோ பேர் நம்ம பார்க்கலாமா இல்லையா?
ஆ
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து நம்ம வந்து உயிருக்கும் மேல நேசிக்கணும், சரியா?
ம் ம் சல்லா
அதுல எந்த தப்பு இல்லை. ஆனா ஒரு சில நபர்கள் மனிதர்களாக வாழ்ந்திருப்பார்கள். இவங்க கிட்ட போய் கையேந்தினால் நம்ம அல்லாஹ்வை சென்று அடைஞ்சிடலாம், இவங்க கிட்ட கேட்கக்கூடிய இதுவா அல்லாஹ்வை சென்று அடைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்களா இல்லையா?
ம் ம் ம்
அல்லாஹ் நபிக்கே சொல்றான், மறைவானதை நபி அறிய மாட்டார்.
ம்
அல்லாஹ் அறிவித்ததை மட்டும்தான் நீங்கள் அறிவீர்கள் என்று அல்லாஹ் நபிக்கு சொல்றான். சொல்லக்கூடிய விஷயத்தை உங்கள் மூலமாக மக்களுக்கு எடுத்து போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ தான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாருக்கும் நல்ல ஒரு புரியணும்னு சொல்லி துவா செஞ்சாங்களா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் உங்களை பரக்கத் செய்யணும். வலைக்கும் அஸ்ஸலாம்.
அஃபலா ததக்கருன்.
Sindhika Maatirgala?